ஹமாஸின் புதிய சுரங்கத்தை பார்த்து நொந்து போன இஸ்ரேல், மாடர்ன் வசதிகள் முதல் மார்ச்சூரி வரை. ஜபாலியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய சுரங்கம் சுமார் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பல்வேறு வசதிகளுடன் இருப்பதாகவும், அதில் இருந்த மார்ச்சூரியில் இருந்து ஐந்து இஸ்ரேலியர்களின் உடல்களை கைப்பற்றியதாக அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் படை வெளியிட்டுள்ள வீடியோவில், ஹமாஸ் சுரங்கத்திற்குள் mineral water, western toilet, wash basin, A C, மின்சாரம், தகவல் தொடர்பு கருவிகள், ஆயுத தயாரிப்பு மிஷின்கள் இருப்பது போன்று காட்டப்பட்டுள்ளது. இந்த சுரங்கம் பூமியின் மேற்பரப்பில் இருந்து சுமார் முப்பது மீட்டர் ஆழத்தில் ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு இரண்டு முக்கிய தளங்களை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கமாண்ட் சென்டர்கள், தங்குமிடங்கள், ஆயுதம் தயாரிக்கும் இடங்கள், மார்ச்சுரிகள் என பல அறைகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு மார்ச்சுரிகளில் இருந்து மூன்று இராணுவ வீரர்கள் மற்றும் இரண்டு பொதுமக்களின் உடல்கள் என மொத்தம் ஐந்து உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து அந்த சுரங்கம் அழிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் முகமது கந்தோர் என்பவர் இந்த சுரங்கத்தில் தான் தங்கியிருந்தார் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. ஹமாஸின் சுரங்கங்கள் அதன் பெரும் அரணாக கருதப்படுகின்றன. வடக்கு காசாவை விட தற்போது தீவிர சண்டை நடைபெற்று வரும் தெற்கு காசாவில் இன்னும் நவீன சுரங்கங்கள் உள்ளதாக கருதப்படுகிறது. இந்த சுரங்கங்களில் சண்டையிடுவதற்கு என்றே Israel Yahalom combat engineering unit என்ற சிறப்பு படைப்பிரிவை உருவாக்கி பயிற்சி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.